வந்து அஃபர்மேஷன் சொல்றீங்க, சுய பிரகடனம், அதை நான் பண்ணிட்டு தான் இருக்கேன் மூணு வருஷமா. அதை நம்ம நாலு மணிக்கு எந்திரிச்சிடுறேன், நான் கோல் செட்டிங் எழுதுறேன். மூணு வருஷமா அஃபர்மேஷன் சொல்லி நாலு மணிக்கு எந்திரிச்சு கோல் செட்டிங் எழுதுன பையனுக்கு எப்படி ஐம்பது லட்சம் கடன் வந்தது? அது எப்படி பிஸ்னஸ் பண்ண தெரியல, ரைட்? அதையும் தாண்டி ஒரு விஷயம் இருக்கு. என்னோட கீ இன்கிரீடியன்ட் என்ன அப்படின்னா, சக்சஸ் ஃபார்முலா எங்க இருக்குன்னா மேலே கிடையாது நண்பர்களே. செல்ஃப் அஃபர்மேஷன் மந்திரங்கள் சொல்றதால உங்களுக்கு பணம் வராது. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, கோல் செட்டிங் எழுதுறதால வராது. கீழே என்ன இருக்கு, என்ன கடைசி இந்த பாட்டம் என்ன, டூ டு லிஸ்ட்டும் ப்ரியாரிட்டியும். கோல் செட்டிங் எழுதுனா பணம் வந்துருமா? அப்போ ஆக்ஷன்ல இறங்கணும்ல, அதுக்கு இந்த டூ டு லிஸ்ட் வேணும் இல்லையா? அப்போ ப்ரியாரிட்டைசேஷன், ஆக்ஷன் தான் முக்கியம். லா ஆஃப் ஆக்ஷன், அதை தான் நான் நம்புறேன், நீங்களும் நம்பணும்னு நான் கேட்டுக்கிறேன். அதனால நண்பர்களே, ஃபர்ஸ்ட் பேப்பர்ல இருந்து எழுதுறீங்க அப்படின்னா, பேப்பர்ல எழுதுறீங்க, அப்ப நமக்கு என்ன தோணுது, ஒரு கிளியர் பிளான், டீட்டெயிலா ஆல்டர்னேட்டிவ் ஒரு பிளான், பிளான் பி தெரியும். ஆல்டர்னேட்டிவ் பிளான், நம்ம ஒரு விஷயத்தை எழுதுறோம், இதுக்கு உள்ள ரிசோர்ஸ் வேணும், மேபி இந்த பிளான் சொதப்பல் ஆயிடுச்சு, நினைச்ச விஷயம் நடக்கலைன்னா பிளான் பி என்ன, அந்த பிளான் பிக்கான ஆல்டர்னேட்டிவ் சோர்ஸை இந்த பிசினஸ் பிளான் கொடுக்கும். முதல்ல புரிஞ்சுங்க. எப்பயுமே வந்து நமக்கு ஆல்டர்னேட்டிவ் திங்க் பண்ணாமல் இருந்துட்டோம், மேபி அந்த இடத்துல நம்ம ஸ்டக் ஆகிட்டோம் அப்படின்னா நம்ம பிசினஸ் முடங்கி போயிடும். நமக்கு ஃபண்டு வரணும் அப்படின்னா ஒரு ஃபண்டை நம்பக்கூடாது. அதே மாதிரி இன்னொரு விஷயம் நான் சொல்றேன், ஒரு பிசினஸை நம்பக்கூடாது. திருப்பி திருப்பி M S I, multiple streams of income ஏன் நான் சொல்றேன் அப்படின்னா, இப்போ ஒரு இண்டஸ்ட்ரி இருக்கு, for example plastic industry. Government வந்து பிளாஸ்டிக்கை பேன் பண்றாங்க. அப்போ பிளாஸ்டிக் இண்டஸ்ட்ரி எவ்வளோ அஃபெக்ட் ஆகும், எவ்வளோ கேரி க்ரோத் இருக்கு. இப்போ அந்த இண்டஸ்ட்ரியில ஒரே ஒரு பிளாஸ்டிக் கம்பெனியை, ஃபேக்டரியை நம்பி இருக்க குடும்பங்கள் என்ன ஆகும்? இதுக்கு தான் நான் சொல்றேன், திருப்பி திருப்பி சொல்றேன். அப்போ கவர்மெண்ட் பாலிசியோ இல்லை வேற ஏதோ ஒரு எக்ஸ்டர்னல் ஃபேக்டர்ஸோ நம்மளோட பிசினஸை அஃபெக்ட் பண்ணிச்சுன்னா நம்மள்ட்ட பிளான் பி என்ன இருக்கு, அதான் சொல்றேன். ஆல்டர்னேட்டிவ் ஃபியூச்சர் சினாரியோஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி நம்ம ஸ்பெசிஃபிக்கான ஒரு ஆப்ஜெக்டை கோலை எழுதும் போது என்ன கோல்னு நமக்கு தெரியாது. இது வரைக்கும் பிசினஸ் இருக்கவங்களை யோசிச்சு பாருங்க, அவங்களோட விஷன் என்ன, மிஷன் என்ன, கோல் என்னன்னா தெரியாது. அப்ப என்ன பண்ணோம், ரிசோர்ஸ் என்ன, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், ரிசோர்ஸ் என்ன, அதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும், எவ்வளோ காலம், ரொம்ப முக்கியம். ரிசோர்ஸ் பிளஸ் டைம், இது மட்டும் நீங்க சரியா பிளான் பண்ணிட்டீங்கன்னா நீங்க எந்த இலக்கு எழுதிருக்கீங்களோ அது சக்சஸ் ஆயிடும். நான் இப்போ இந்த வீடியோல பேசுற எல்லாமே Business planning பத்தி பேசுறேன். நீங்க காமனாக கோல் செட்டிங்கை போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேணாம். பிசினஸ் பிளான்றது வேற, கோல் செட்டிங்ன்றது வேற. நண்பருக்காக நான் சொல்றது. இன்னொரு விஷயம், நம்ம பிசினஸை வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், ரெண்டு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். நம்மளோட பிசினஸை பற்றியான தெளிவு புரிதல் இருக்கணும். ரெண்டாவது மார்க்கெட் பற்றியான அவேர்னஸ் இருக்கணும். இந்த இடத்துல தான் சொல்றேன், பிளாஸ்டிக் கம்பெனி பிளாஸ்டிக் பொருட்களை தடை செய்வாங்க அப்படின்னா பிளாஸ்டிக் இண்டஸ்ட்ரியில இருந்தீங்கன்னா இண்டஸ்ட்ரி எங்க போயிட்டு இருக்கு, அதுக்கு ஆல்டர்னேட்டிவ் சோர்ஸ் என்னன்னு இப்போ நம்ம எதை தயாராயிடுங்க. நம்ம எதுவுமே தயாராயிடணும்ல. மேபி அதுதான் சொல்றேன், எப்பயுமே ஒரு புத்திசாலி, ஒரு திறமையான பிசினஸ் மேன் எல்லாத்துக்கும் தயாரா இருக்கணும், களத்துல இருக்கணும், ரைட்டா? அப்ப என்ன பண்ணணும், எப் என்ன பிளான், அண்டர்ஸ்டாண்டிங் the business ரொம்ப ரொம்ப முக்கியம். ரெண்டாவது விஷயம் என்னன்னா, மார்க்கெட்டை நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம அந்த மார்க்கெட்டோட, அதாவது கான்சிக்வன்சஸ் எஃபெக்ட், நம்ம ஒரு